karuppasamy. ஆமா, ஆ சரி, ஓகே. நெல்லை மாநகர், நெல்லை. வயசுக்குள்ள என்னமோ கிடக்க, அது என்னது? என்னப்பா செய்யணும் உங்களுக்கு? வயத்துக்குள்ள என்னமோ கிடக்குடா, அதை என்ன செய்யலாம்னு தாண்டா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரியா? கால் வந்துட்டுவாங்க. வயத்துக்குள்ள என்னமோ கிடக்க, அது என்னன்னு பார்க்கணும். வேண்டாம், நல்ல கால் விழுந்துக்கா, கேட்டுருவோம். உடச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா?
படத்தை சொல்லு.
உடச்சே சொல்லிடலாம். நீ கொஞ்சம் கண்ண முடிக்கா. ஒரு சில சமயத்தில் வயிற்றில் வந்து அழுத்தங்கள் ஏற்படுது. வாஸ்தவமா? புரியலையா?
எனக்கு புரியுது.
ஒரு சில சமயத்தில் வயிற்றில் வந்து திரண்டு அழுத்தங்கள் ஏற்படுது.
ஆமா.
அது வேற குழந்தையா இருக்குமா, வேற என்னமோ நமக்கு வயிற்றுக்குள்ள கிடக்குதே அப்படிங்கிற ஒரு மனக்கலக்கத்தையும் ஒரு பயத்தையும் உருவாக்குது. இந்த நிலைகள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் தான் தோன்றுதே தவிர எல்லா நாளும் தோணலை. சரிண்ணா? ஆனால் அதில் கர்ப்பப்பைக்குள்ள எதுவும் குறை இருக்குமா அப்படின்னு நான் கொஞ்சம் பார்க்கணும். கண்ண மூடி உட்கார் பார்ப்போம். உயிரணுக்களில் எந்த ஒரு குறையும் இல்லை, கர்ப்பப்பையில் பிரச்சனை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ. ஆனால் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்கும்போது நீர்க்கட்டி சம்பந்தமாக ஒரு சில கேள்விகளுக்கு பதிலை சொல்லுவாங்க. அது இந்த குழந்தை பாக்கியத்துக்கு தடையாக இப்பொழுது இல்லைன்னு உத்தரவாயிடுது. அதனால் வரக்கூடிய ஆனி மாதத்தில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும். புன்னை நல்ல ஒரு மாரியம்மா பேரை விட்டுருக்காங்க. கால் விட்டுவாங்க.
அச்சன் புதூர் எங்க இருக்குன்னு கேட்டு பார்ப்போம். இந்த வீண் குழப்பம் தேவையில்லை, செம்மையா இருக்கலாம், சந்தோஷமா இரு, எந்த குறையும் வராது. நான் மகனே அச்சன் புதூர் வரலாம். யாரெல்லாம் நீங்க உட்காருங்க. என்ன வேணும் பிள்ளைகளுக்கு?
முன்னால் தள்ளி உட்காருங்க ஐயா, பக்கத்தில் உட்காருங்க.
பக்கத்தில் வாங்க.
அது கொலை ரொம்ப நாளாக இருக்கலாம் கேட்கணும்.
குலதெய்வம் அவ அப்பா வீட்டு குலதெய்வம் தெரிய மாட்டேங்குது. அது எங்கே இருக்குன்னு
குலதெய்வம் இல்லை, ஆனால் அங்கேருந்து சுளமாட சாமி வந்து நிற்காரு, ஏன்னு கேட்டேன்.
எந்த ஒரு தெரியல.
எந்த ஒரு அப்பா வீட்டு குலதெய்வம் தெரியல. வீட்டுக்குள்ள சங்கடமாக இருக்குது.
சங்கடத்துக்கும் குலதெய்வத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் உங்களுக்கு வந்து சுளமாட சாமி தான். அந்த சாமியை மட்டும்தான் நீங்கள் கும்பிடணும். அதுதான் உங்களுக்கு குலதெய்வம்.
அது எங்கே?
4 தலைமுறைகளாக நீங்கள் வணங்கி வந்த தெய்வம் சிவனப்பெரி தொடரையவே போய் கும்பிடுங்க, வெற்றி உண்டு, செம்மையாகிக்கலாம். கள்ளம்புலி யார் இருக்கா? கள்ளம்புலி இன்னொருத்த விழுந்துவாமா, பக்கத்தில் வா வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஒரு கன்னி தெய்வம் ஒன்று வருது, இறந்து போன ஒரு தெய்வம். அது உங்களுக்கு உறுதுணையாக 3 வருஷமாக பிரிஞ்சு போயிடுது. இப்போதைக்கு உன்னுடைய குடும்பத்தில் மனவேதனையும் நோய் பிணியும் காட்டிக்கிட்டு இருக்கு. புரியுதா? இவனுக்கு வேலை விஷயத்தை ஒரு முடிவெடுத்து இவனை வேற மாநிலத்துக்கு அனுப்பவா அல்லது தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை கிடைக்குமாங்கிற ஒரு குழப்பமான கேள்வி உன் உள்ளத்தில் இருக்குதான். வாஸ்தவமா? கால் விட்டுவா. சென்னையில் சென்று வேலை பார்த்தா உன் வாழ்க்கை உயரும். பம்பாய்க்கு போக வேண்டாம், கேரளாவுக்கும் போக வேண்டாம்னு உத்தரவு. வேற என்னப்பா வேணும்?
கோயம்புத்தூர்.
போகலாம். தமிழகத்தின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் வேலை கிடைக்கும். சென்னையும் கோவையும் வச்சுக்கா, சந்தோஷமா இரு. உன்னுடைய தலையை நான் பார்க்கணும்னு நினைச்சேன். அந்த தலையில வேற எதுவும் தோல் நோய் இருக்கா அல்லது வீண் குழப்பம் தோன்றுமான்னு கேட்டா அது பெரிய நோய் இல்லைன்னு உத்தரவாயிடுது. தைரியமா இருக்கலாம், ஆபத்து இல்லை, போயிட்டு வா.
மார்த்தாண்டம் முத்தாரம் உடையவள்னு சொல்லிடுது. முத்தாரம்னா என்ன அர்த்தம்? முத்து ஆரம் உடையவள் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏற்கனவே திருமணமாகி ஒரு திருமணத்தில் மனவேதனையும் துன்பமும் நடந்துருச்சு. அடுத்து திருமணத்துக்கு நிகராக ஒரு நிலை நடந்துருச்சு. இப்போ அடுத்தும் ஒரு துணை தேவைங்கிற நிலைமையில உள்ள விதி உடைய பெண்ணுன்னு சொல்லிடுது மேல இருந்து. புரியுதா சொல்லு, புரியலையா? அதான் முத்தாரம் உடையவள், மூன்று தாரம் உடைய விதி உடைய பெண்மணி. ஆனாலும் பொன்பொருள்ல இருந்து மனசு வர ஒருத்தங்கிட்ட நீ ஏமாந்துட்டியான். மனசுல இருந்து பொன்பொருள்ல இருந்து எல்லாம் ஒருத்தங்கிட்ட ஏமாந்துட்ட. அவனுடைய மனசு இந்த பக்கம் வருமா அல்லது வேற யாராலும் மயக்கப்பட்டு இருக்குமா அப்படிங்கிற உள்கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? கால வந்துட்டு வா, பக்கத்துல வா, கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு. அவன் மனசை நான் பார்க்கட்டும். சரி, உன்னுடைய மனதை வலிமைப்படுத்தி உன்னை மனைவியாக காப்பாற்றிக்கிறவன்னு சொல்லி உன் கழுத்துல அடையாளத்தை போட்டவன் இப்ப இன்னொருத்தி தோளில் கையை போட்டுக்கிட்டு நிற்கான். அது உனக்கு தெரியுமா? வாய் திறந்து சொல்ல மாட்டியா? தெரியும். அவனுடைய மனசுல அப்படி மயக்கம் வருவதற்கு காரணம் அவ ஏதாவது செஞ்சிருக்காளா, இவன் இயற்கையா மாறி போயிட்டானான்னு ஒரு சந்தேகம் அவன் உள்ளத்துல. ஆனா இவனே முதல்ல அவளை விரும்புறது மாதிரி டா விட்டுட்டான். உனக்கு டிமிக்கி கொடுத்து இவன் செஞ்சான். கடைசியில் இவனை பிடிச்சு வச்சுக்கணும், அவன் உள்ளுக்கு மறந்து போட்டு மயக்க வச்சுக்கிட்டான். முதல் குற்றம் இவன் மேலதானே தவிர அவ பக்கத்துல கிடையாது. புரிஞ்சுக்கிட்டியா? இப்போ அவனை மாற்றி கொண்டு வந்து உன் வாழ்க்கையை உறுதிப்படுத்தி தெளிவுபடுத்தவா, இல்லாட்ட அப்படியே அவன் போட்டு என் பொருள் கிடைச்சா போதும்னு வச்சிடவா?
திருப்பி கொண்டு வரணும்.
அவனை திருப்பி கொண்டு வரணும். கால் வந்துட்டு வா. எந்திரிச்சு விடுமா?
இருக்க முடியாதையா.
எந்திரிக்க முடியலையா? காலில் 4 அடி அடிக்கணும் பேபிகளை.
அப்படி அவனை கொண்டு வந்துடலாமா?
காலில் ஆப்ரேஷன் பண்ணாங்க 9 ஆப்ரேஷன்.
அவன் எந்திரம் ஓட்டியிருக்கான பார்ப்போம். அவனுடைய கழுத்துல ஒரு இடுப்புல ஒரு எந்திரம் போட்டிருக்கான், ஒரு தாயத்து குடல். நல்லா புரிஞ்சுக்கா. அது வந்து அவனுக்கு ரட்சையாக இருக்கு. அதை நம்ம ஜெயிக்க முடியும். அவன் வயசுல இருக்கக்கூடிய மருந்தை கரைச்சி அவனை மெல்ல மெல்ல கொண்டு வந்து சேர்த்து வச்சிருந்தேன். இன்னொரு 8 நாளைக்கு உட்பட உன்கிட்ட அவன் பேசுவான். பேசின உடனேயே அப்படி மெல்ல மெல்ல மனசை கரைச்சி உன் பக்கத்தில் கொண்டு வந்து சேர்த்துருந்தேன். குழப்பம் இல்லை, பாவம் இல்லை. போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. karuppasami கோயிலுக்கு வந்தால் காலில் விட சொல்லி உயிரை வாங்குதார் ஐயா. மனசை மூலம் அலப்பாயாமல் வச்சு பழகுங்க. சாமி பக்கத்தில் வரும்பொழுது ரொம்ப முக்கியம் அதுதான். ஏய் இந்தா காப்பாற்றி தரேன், கொண்டு வந்து சேர்க்கிறேன், தைரியமாயிரு. போன எடுத்துக்கா.
பையனுக்கு மெரிட்டில் சீட்டு கிடைக்குமா சார்?
கிடைச்சாச்சு, இந்தா கிடைச்சாச்சு, அந்த பணமும் கிடைக்கும்.
பணம் கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கு வழி இல்லை.
இந்த அப்படி உட்காந்துக்கா. கருப்பசாமி அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப என்ன மூச்சை வாங்கக்கூடாது. பக்கத்தில் வாங்க.
முன்னாடி உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பேர் என்ன பேரு?
ராணி.
அந்த எல்லைக்கு உள்ள பூதத்தார்னு ஒரு சாமி வாராரு.
சரி.
சங்கிலி பூதத்தார் அப்படின்னு ஒரு சாமி வாராரு.
சாஸ்தா தான் குலதெய்வம்.
சங்கிலி பூதத்தார் உங்க கோயிலுக்கு, உங்க வீட்டு எல்லைக்குள்ள வாரார்.
சரி.
இப்போ 3 ஆண்டு காலங்களாக பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றிய கவலையும் சிந்தனையும் கடினமான முயற்சியும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை சரியாக்கக்கூடிய நாள் வருமா? அந்த வாழ்க்கை செம்மையாகுமா? அதுக்கு இருக்கக்கூடிய தடைகள் என்ன என்பது உன்னுடைய கேள்வி. வாஸ்தவமா தப்பா?
கண்டிப்பாக கை கால் பழங்கலை.
காலில் விட்டு வா. இதுக்கடையில் உனக்கு ஒரு ஆம்பளை பையன் உண்டு. அவனை எங்க?
பையன் இருக்கான். அவனுக்கு மேரேஜுக்கும் பற்றி கேட்கணும் தான் வந்தேன்.
அவனை பற்றி நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
சொல்லுங்கள்.
சோசியம் கோயில் கும்பிடான்லாம் நீ பார்த்துக்கா,
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
பாக்கியெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். நீ நம்பி போனது மாதிரி நான் வரமாட்டேன். அவன் எந்திரிச்சானே எந்திக்காட்டேன், மருத்துவம் பார்ப்போம், அதுக்கு சொல்லு. இதெல்லாம் நான் நம்பி வரமாட்டோம்னு அவன் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா?
கண்டிப்பாக.
உன் மகளுக்கு சனி பகவானுடைய கோட்டத்தில் தான் இடுப்புக்கு கீழே எந்திரிச்சு நடக்க முடியாததும் ஒரு கை தூக்க முடியாத குறையும் இருக்கு.
பையனுக்கு மருமகனுக்கு
இந்த நிலையை மாற்றிக்கிட முடியுமா அப்படின்னு பார்த்தேன். முடியும்.
முடியும்.
நிச்சயமாக முடியும். அந்த வாழ்க்கையில் இருக்கிற இடைஞ்சல் இது மட்டும்தான். அதை தீர்க்கிறதுக்கு வழிவகுக்கணும்னா அங்கே கூட்டு வரணும். எப்போ கூட்டு வருவேன்?
உடனே கேட்டு சொல்கிறேன்.
காலில் வந்துட்டு வரலாம். இதனால் பொம்பளை பிள்ளையுடைய மனசும் வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டு இருக்கு. என்னடா எல்லாரும் நினைச்சாங்க நீ இந்த அம்மாவுக்கு பிள்ளையா இருப்பியோன்னு நினைச்சாங்க.
ம். இல்லை, நான் உங்களுக்கு தெரிஞ்சவன்
அவன் என் பையன் மாதிரி தான்.
பையன்தான். இதனால உன் பொம்பளை பிள்ளையுடைய மனசும் வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதனால அவ மாங்கல்யத்துக்கு இடைஞ்சல் இல்லாம சீர்திருத்தி தெளிவு பண்ணி கொடுத்தா போதுமில்ல.
ஒரு பையனுக்கும் மேரேஜ்
பக்கத்துல வா. பையன் என்ன நம்பலை, உனக்காக அந்த பையனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்க ஆவணி மாதம்
சாமி. எனக்கு வேலை,
திருத்தி தாரேன். மகளுடைய மாங்கல்யத்துக்கு பங்கமில்லாமல் ஆக்கி தாரேன்.
நிரந்தர வேலை பாரு.
அடுத்து வரும்போது பேசுறேன்டா உனக்கு.
ம்.
இருக்கணுமா?
அன்னதானம் சாப்பிட்டு போங்க.
கண்டிப்பாக.
இவங்களை நாளைக்கு வர சொல்லுப்பா.
சரி.
சிங்கம் புணரி யாரும் வந்திருக்கா? சிங்கம் புணரி உண்டியல்ல காணிக்கை எவ்வளோடா போட்ட?
மனசா எனக்கு மனசுக்கு பிடிச்சதா போட்டேன். அங்கேயும் கோயில்லையும் மட்டும்
காணிக்கையை நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டியா நீ?
நீ கேட்கணும்னு நினச்சி
உன் மனசுக்குள்ள போடும்போது குழப்பம் ஓடிச்சு, அதான் கேட்டேன்.
இல்லை, உண்மை.
காலில் வந்துட்டு வா. குழப்பம் ஓடிச்சுலா? ஓடா. நீங்கள் யார் 101 ரூபா போட்டாலும் அது என் வயத்தை நிறைக்கிறதுக்கு இல்லை, அன்னதானத்துக்கு தான். போடுறத மனசார போட்டுருங்க. இவன் மனசில் குழம்புலாம் நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கணும் நீங்கள். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இந்த கோயிலுக்கு வரவங்க சில பேர்கள் வந்து கொஞ்சம் அறிவை பேணி உட்காந்துக்கிடுவாங்க, அசம்பந்த மாதிரி. சாமின்னு சரணாகதியாக வந்துட்டா விஷயம் முடிஞ்சு போச்சு. நம்ம அறிவால் சாதிக்க முடியும்னு நீங்கள் பிடிவாமல் பிடிச்சி உட்காந்தீங்கன்னா உட்காந்துட்டு தான் இருக்கணும். உண்மையா இல்லையா? பக்கத்தில் வரலாம். உன் உள்ளத்தில் அப்படி தோணதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் கேட்டு பார்த்தேன். கேட்கணும்ல. நம்மளும் சாமி சாத்தா எச்சனி தேவதை போன்ற விஷயங்களை படிச்சிருக்கோம், சில ஆட்கள் மூலமாக தெரிஞ்சிருக்கோம், இந்த வித்தைகளை நாம் பெறணும்னு முயற்சி எடுத்திருக்கோம். ஆனால் அப்படியெல்லாம் இந்த விஷயங்களை தெரிஞ்சிருக்கோம். இந்த கோயிலுக்கும் சில நாட்கள் நம்ம வந்திருக்கோம். நாம் கேட்டு வந்த ஒரு விஷயத்துக்கு இன்னும் விடை கிடைக்கலையே, உண்மையா இல்லையா? அந்த விடை கிடைக்காம போனதுக்கு என்ன காரணம்? ஏதோ போய் பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் போய் பார்ப்போம், அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கான்னு பார்ப்போம் அப்படிங்கிற உள்ள குழப்பத்தில் தான் என்ன பார்க்க வந்திருக்கேன். வாஸ்தவமா? கால் வந்துட்டுவா. தொண்டை அடைக்க ஏதாவது கொடுங்கப்பா.
வாப்பா வா, வெண்ணி கூட கொடுக்கலாம். ஏன்னா மை வித்தையை பற்றி எதுவும் படிச்சிருக்கியா?
இல்லை, அதெல்லாம் இல்லை. எனக்கு பிரச்சனையே வந்து
அது உன் பிரச்சனை எனக்கு தெரியும்.
ஆமாம்.
நீ மை வித்தையை பற்றி எதுவும் படிச்சிருக்கியா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை,
படிக்கலை. அந்த ஆட்களை சந்திச்சிருக்கியா?
அதெல்லாம் கிடையாது. யூடியூப்பில் வேணால் பார்த்துருக்கேன், அவ்வளோதான்.
பார்த்துருக்க. அதில் ஒரு நோக்கம் அது பார்ப்போமே அப்படின்னு.
ஆமாம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இதுலலாம் எனக்கு ஆசையே கிடையாது. வேன் வச்சுருக்கேன், ஓட்டுனா சரிதான்.
கொஞ்சம் கண்ண மூடி நிமிர்ந்து உட்கார பார்ப்போம். சரி, சொல்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கா. சில பேர்களுடைய ஆத்ம சக்தி, உள்மன சக்தி ஏதாவது ஒரு ஆதாரம் வழியாக வெளியேறிடுதுன்னா, ஒரு சிலவர்கள் கண்ணில் அந்த சக்தி இருந்துச்சுன்னா கண்ணுக்கு விதவிதமான காட்சி தெரியும். வாய் தொண்டை புலனில் போய் அந்த சக்தி இருந்துச்சுன்னா விடாமல் என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருக்க சொல்லும். நல்லா புரிஞ்சுக்கணும். மூக்குங்கிற புலன் சக்தியில போய் அந்த ஆத்ம சக்தியினுடைய அழுத்தம் இருந்துச்சுன்னா உலகத்தில் எங்க இருந்தாலும் அந்த வாசனை நமக்கு என்ன செய்யும், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். செவி புலன்ல போய் ஏதாவது அந்த சக்தி ஆத்ம சக்தியினுடைய பிரதிபலிப்பு இருந்தால் தன்னை அறியாம ஏதோ ஒரு இரைச்சலும் ஒரு சத்தமும் இருப்பது போன்ற ஒரு கவனம் நம்ம உள்ளத்தில் என்ன செய்யும், தோன்றிக்கிட்டே இருக்கும், தோன்றிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில 32 பூதங்கள்ல ஒரு பூத சக்தி, பூதம்னா வெளியில இல்லடா, உடம்புக்குள்ள இருக்கு பூதகண சக்தி. அதுல ஒரு சக்தி உன்னுடைய செவிப்புலனுடைய நரம்பை தொட்ட காரணத்தினால் உன் காது பக்கத்துல ஒரு இரைச்சல் தோண்டிக்கிட்டே இருக்கு,
வண்டாவே இருக்கு. நான் ஊதி எடுத்து
தோண்டிக்கிட்டே இருக்கு. இது உண்மையிலேயே வண்டுதானா
அவங்க ஒரு வண்டு எடுத்துக்கிறாங்க.
அப்படிங்கிறது கேட்டா இது உன்னுடைய மனோதத்துவ ரீதியான பாதிப்பு என்பதுதான் இதுல முடிவு.
இப்போ எடுத்து கொடுத்தாங்களே அவங்கெல்லாம், ஒரு ஐயா தான் எடுத்து கொடுத்தார்.
நான் எடுத்து கொடுப்பேன்டா 1000 வண்டு, இப்போ உன் காத்துல இருந்து வண்டு எடுத்துடட்டுமா?
ம்
எடுத்துடட்டுமா? கண்ணை மூடி எடுக்க சொல்லுவேனே. என் கைக்குள்ள வண்டை வச்சுட்டு உன் காத்துல இருந்து வெளியே வர்றது மாதிரி ஒரு உணர்வை காட்டிடுவேன். புரியுதாடா உனக்கு? இதுல பல கேள்விகள் இருக்குடா. உள்ளுக்கு ஒரு வண்டு போய் இருந்தா அது என்னமெல்லாம் செய்யும்?
ஓடிட்டே இருக்கும், கடிக்குது.
இது என்னன்னு உனக்கு தெரியாம தான் இந்த குழப்பத்தில் நீ இருந்துகிட்டு இருக்க. காரணம் வா, இன்னையோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி.
நான் சொல்றத சரணாகதி தத்துவத்தோட, நான் சொல்றது உண்மைங்கிற சத்தியத்தோட நீ உணர்ந்து கேட்டனா நீ ஜெயிச்சிருவ.
சரி நம்புகிறேன்.
உன்னுடைய பிரேமைக்கு நீ அடிமையாகி யாரோ சொன்னா எவனோ எடுத்தான்னு நீ நம்பிட்டேன்னு சொன்னா நீ மீண்டும் தோத்து போயிருவடா.
சரி உங்களை நம்புகிறேன்.
ஒரு பெயர் சாப்பிடும் பொழுது பல்லி விழுந்துருச்சு சாப்பாட்டில், அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். பக்கத்தில் உள்ள சொல்லிட்டான், பல்லி உன் வயத்துக்குள்ள போயிருதுடா, உள்ளுக்கு போய் துள்ளும் வலிக்கும்னா. அவனுக்கு ஒவ்வொரு நாள் நைட்லையும் உள்ளுக்கு துள்ளுத மாதிரியே வயிறு வலி வந்துக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் டாக்டர்கிட்ட போய் கேட்கும் பொழுது எல்லாம் செக் பண்ணியாச்சு, வயத்துக்குள்ள ஒன்றுமே இல்லை. ஆனால் பள்ளியை முழுங்கிட்டான். மனோதத்துவ டாக்டர்கிட்ட போனான். அவர் அறிவாளி, அவனை கூப்பிட்டாரு. என்னடா செஞ்ச தம்பி அப்படின்னாரு. பள்ளியை முழுங்கிட்டேன். இவ்வளவு தானா, தாத்தா வெளியே எடுத்துருவோண்டா, உங்கள் அப்பனை விட்டு எடுக்க சொல்லுதான் பாருன்ட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். அற்புதமான சைக்காலஜி மருந்து சொல்லிட்டான். அது என்ன இருந்துச்சு, ஒரு பள்ளியை அடித்து காய போட்டு லேசாக தண்ணியை ஊற்றி வச்சிருப்பான்னு சொல்லிட்டான் அவங்க அப்பாட்ட. இந்த பையன் 2 நாள் கண்ணை வெளியே இருக்கும்போது கண்ணை மூடிக்கணும்னு சொல்லிடு, அப்போ தான் அந்த பள்ளி வெளியே வரும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு. இவன் டாக்டரை நம்பி வந்திருக்கான். அவன் 2 நாள் கண்ணை மூடிக்கிட்டே வெளியே இருக்க போயிருக்கான். அப்பங்கிட்ட சொல்லிட்டான், கண்ணை மூடிட்டு இருக்கும் பொழுது வெளியே இருக்கிற இடத்துல இந்த பள்ளியை போட்டுருன்ட்டான். போட்டுட்டு ரெண்டாம் தரம் பாருடா பள்ளி வந்துருச்சுன்னா, ஆஹா அருமையாக வெளியே வந்துருச்சுன்னா அன்னையோட வயிற்று வலி போயிடுது. இது என்னடா இது? இது என்னது? மனசு. புரியுதா உனக்கு? இந்த மனப்பிரேமை சக்தி, இதே மனப்பிரேமை சக்தி உன்னுடைய உள் உணர்வுகளை தோண்டி இந்த இடத்துல இருந்து வண்டு போறது மாதிரி ஒரு நரம்புல ஒரு மன ஓட்டம் ஓடி வண்டு ஓடுறா என்ன சத்தம் இரைச்சல் இருக்குமோ அந்த சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மையே தவிர உள்ளுக்கு வண்டும் இல்லை, வாழை தண்டும் இல்லை. இதுதான் சத்தியம். இதுல அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி மை போட்டுடலாம், தகடு எழுதிடலாம், பூஜை பண்ணிடலாம், நிப்பாட்டிடலாம் வச்சுனா அது அத்தனையும் போய் யார்கிட்ட வேணாலும் போனாலும் நீ ஜெயிக்க மாட்ட. அப்படி ஒரு வண்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உன் நரம்புல ஓடுற ஓட்டம் உன் மனசுக்கு அப்படி ஒரு பிரேம சக்தியை கொடுத்துருக்கு. இந்த நொடி பொழுதுலேருந்து அதை நிறுத்தி தாரேன். காலை விட்டு வா, பக்கத்தில் வாடா மகனே.
ஃபெயிலியர் ஆகிற மாதிரி.
இது சரி பண்ணிடலாம். இதெல்லாம் வேசியம். கண்ணை முடிக்கா, என்னையே பிரார்த்தனை இவ்வளோ பார்ப்போம். கூப்பிடுப்பா.
அரோகரா.
மறந்து போவாயா?
Valikattum maligai karuppasamiக்கு.
மறந்து சரி, இனிமேல் அந்த சிந்தனை உனக்கு வரவே செய்யாது. நிம்மதியாக ஆரோக்கியமாக இரு, தெளிவாரு. வண்டி வச்சிருக்கியா? ட்ருன்னு போகுத. என்ன பேரில் எழுதியிருக்க வண்டியில்?
அம்மா பேர் தேவி.
அம்மா பேர் எழுக்க. எந்த அம்மா பேர்?
தேவி அம்மா.
சரி,
என்னை பெத்த அம்மா.
என் பேர் சேர்த்து எழுது. வண்டி எல்லாம் ஓட்டி தரேன். கடன்லேருந்து மீட்டி இன்னொரு வண்டி எடுத்து தரேன். ஓடிப்போ. இந்த படிச்சுக்கோ.
கிட்னி ஃபெயிலியர்
அது நீயா கற்பனை பண்ணியா? டாக்டர் சொன்னாங்களாடா?
இல்லை, கால் நீர் வந்து வீங்கிட்டே இருக்கு.
இல்லை, அப்படி வரல. சுரநீர் இறக்கம் சரியாயிரும். ஓடிப்போ.